அஇஅதிமுகவினர் வந்துட்டு ரெண்டு குரூப்பா பிரிஞ்சது பாத்தீங்களா? ஒன்னு panneerselvam குரூப், இன்னொன்னு வந்துட்டு sasikala குரூப். panneerselvam என்ன பண்ணார்னா, சட்டசபையில என்னோட மெஜாரிட்டி காட்டுவேன் அப்படி இப்படின்ட்டு வந்துட்டு நிறைய சவுண்ட் கொடுத்திருந்தாரு. ஆனா சட்டசபையில வந்துட்டு அவருக்கு மெஜாரிட்டி வரவே இல்லைங்க. sasikala தரப்புக்கு பதிலாக எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு sasikalaவின் இடத்துல நிறுத்தப்பட்டாரு. அதாவது தமிழகத்தின் முதலமைச்சராக வந்துட்டு நிறுத்தப்பட்டாரு. அவர் வந்துட்டு சட்டசபையில தன்னுடைய அதிக பெரும்பான்மையை காட்டினதுனால எடப்பாடி பழனிசாமியை வந்துட்டு சபாநாயகர் வந்துட்டு முதலமைச்சரா வந்துட்டு ஏற்றுக்கொண்டார். அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சியை வந்துட்டு தமிழகம் ஏற்றுக்கொள்ளவும் பட்டுச்சு. அதுக்கப்புறமா தாங்க இங்க வந்துச்சு மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம். இது வந்துட்டு மக்கள் ஏற்புடைய தீர்ப்பு அல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல பல பேர் வந்துட்டு தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. மேலும் வந்துட்டு இந்த தீர்ப்பை வந்துட்டு panneerselvam நான் மக்களிடையே விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ்வளவு சாதாரணமா வந்துட்டு இதை panneerselvam எடுத்துக்கிட்டாரு. ஆனா deepa இதை சாதாரணமா விடலங்க. deepa வந்துட்டு தற்போது தினமும் வந்துட்டு பிரஸ் மீட்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மாஃபியாவின் ஆட்சியில் தமிழகத்தை நான் விடவே மாட்டேன், அது மட்டும் இல்லாம சிறையில் இருந்தபடியே வந்துட்டு தமிழகத்தை ஆட்சி செய்வதற்கு sasikalaவை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன், எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சியை வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு நான் கைப்பற்றுவேன். அது மட்டும் இல்லாம வந்துட்டு தமிழகத்தின் நகரங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தமிழக மக்களின் ஆதரவோடு நடக்க இருக்கும் தமிழக ஆட்சியை கலைத்து அம்மா அவர்களின் ஆசியோடு ஆட்சி நடத்த இருப்பதாகவும் deepa அவர்கள் வந்துட்டு இப்போ முடிவெடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம deepa ஆல்ரெடி சொன்ன மாதிரி வர பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வந்துட்டு, அதாவது ஜெயலலிதாவின் பிறந்த நாள் அன்று தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால வந்துட்டு panneerselvam ஆல்ரெடி கொஞ்சம் வந்துட்டு விலை வளர்த்து போயிருக்காரு. ஏன்னா ஆல்ரெடி அவரே வந்துட்டு நீதி கேட்டு சுற்றுப்பயணம் போட்டு தான் இருந்தாங்க. இப்போ வந்துட்டு deepa இப்படி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுனால வேற வழியே இல்லாம deepa கூடவே வந்துட்டு சுற்றுப்பயணம் மேற்கொள்றதா வந்துட்டு முடிவு எடுத்துட்டாராம். இதை எடப்பாடி பழனிசாமி எப்படி தாங்கிக்க போறாரு அப்படின்றதாங்க முக்கியமான விஷயம். ஏற்கனவே வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து தமிழகத்தில் பல்வேறு இடங்களை வந்துட்டு போராட்டங்கள் வந்துட்டு வெடித்து வந்துட்டு இருக்கு. இப்போ தீபாவும் panneerselvaமும் ஒன்னா சேர்ந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் வந்துட்டு அதிக இக்கட்டான சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படின்னு தமிழக அரசியல் வட்டாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை அடைய மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.